ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை விவசாயி ஏழ்மை நிலையில் நல்ல வீடு கூட இல்லாமல் வாழ்ந்து வந்திருக்காரு. மழைக்காலங்களில் வீடு ஃபுல்லாக மழைநீர் தேங்கி ஒழுகுது, ஒழுகி இருக்க கூட முடியாமல் நிலைமை. சரி, அரசு வழங்குற ஒரு இலவச வீட்டு திட்டத்தில் ஒரு வீடு ஒன்று வாங்கி கொஞ்சம் வீடு கெ கெட்டுவோமே அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து அலுவலகம் போய் என்ன ஏதுன்னு விவரம் பா கேட்டு வந்துடும்னு போயிருக்காரு. அங்கே போனவங்க பஞ்சாயத்தில் இருந்தவங்க பத்திரம் கொண்டா, பட்டா கொண்டா, வீட்டோட ஜாதகத்தை கொண்டா, அது போக ஒரு ஐம்பதாயிரம் பணத்தை கொண்டா, அப்போ தான் உனக்கு இலவச வீடு கிடைக்கும்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காங்க. நீ நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, ஐம்பதாயிரம் எனக்கு இருந்தால் நான் அந்த இருக்கிற வீடையே நான் சரி பண்ணி வச்சுருந்துருப்பேன்னு சொல்லியிருக்காரு. நேராக போய் விஓவை பாருங்கள், எல்லாத்தையும் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு வாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளித்து அனுப்பி விட்ருக்காரு. இந்த விவசாயி புலம்பிகிட்டே நேராக விஓ ஆஃபீஸ் போய், ஐயா அந்த மாதிரி வீட்டு வசதி திட்டத்துக்கு எனக்கு இந்த மாதிரி என்னோடய வீட்டோட தகவல்கள்லாம் வேணும், கொஞ்சம் பட்டா சிட்டா அந்த மாதிரி வரைபடம் எல்லாமே உனக்கு கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் கிடைக்கும், ஒரு ஐயாயிரம் பணத்தை கொடுங்கன்னு இருக்காரு. என்ன பணமா, இந்த மாதிரி இப்படி கேட்குறீங்களே, இதெல்லாம் என்னோடய வீட்டோட தானே, அதெல்லாம் இருக்கட்டும், இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை ஏதோ லஞ்சம்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அதுன்னு சொல்லிருக்காரு. லஞ்ச ஒழிப்புத்துறை அப்பப்போ வருவாங்க, அவங்களுக்கு ஒரு நாள் கலெக்ஷனை கையில் கொடுத்து விடுவோம், அவங்க போயிடுவாங்க, அதை பற்றி கண்டுக்கிடவே மாட்டேங்காங்க. இதை கேட்டு அவருக்கு நெஞ்சு வலியே வந்துட்டு உடனே நெஞ்சு வலி வந்த அவர் நேரம் மயங்கி விழுந்திருக்காரு. உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய விஏஓ தலையாரி ரெண்டு பேரும் கொண்டு போய் அரசு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்துட்டு வந்துட்டாங்களாம் விஏஓ அலுவலகத்துக்கு. அங்கே அரசு அலுவலகத்துக்கு அவர் நெஞ்சு வலியோட நெஞ்சை பிடிச்சிட்டு நேராக இருந்திருக்காரு. அரசு மருத்துவமனையில் கூட்டி இருக்கிற ஆயா ஊசி எடுத்து வந்திருக்கு, என்ன பிரச்சனை சொல்லுங்கள், ஊசி போடுவோம்னு சொல்லி. அதை பார்த்து அவர், என்னம்மா நீ வந்திருக்க, நர்ஸு இந்த மாதிரிலாம் இல்லையா, அவங்க இருக்காங்க, ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்காரு. என்ன ஆப்ரேஷன் நர்ஸு பண்ணுறாங்களா? ஆமாம், டாக்டர் அப்போ எங்கே யா பண்ணிருக்காங்க? டாக்டரு ஒரு தனியார் மருத்துவமனை ஒன்று வச்சுருக்காரு, அதனால் அவர் வேலையை முடிச்சுட்டு எப்பயாவது ஃப்ரீயாக இருந்தால் மட்டும் அப்பப்போ வந்துட்டு போவார்னு சொல்லியிருக்காங்க. என்னடா இது, உங்கள்கிட்ட வாழவும் முடியலை சாக முடியலை, எப்படி இருக்க அப்படின்னு நினச்சி நேராக போய் இந்த மாதிரி ஒரு ஊரில் வாழ முடியாதுடான்னு நினச்சி நேராக போய் சாகலான்னு முடிவு பண்ணி நேராக சாக போயிருக்காரு. போகிற வழியில் சுடுகாட்டை கிராஸ் பண்ணி போயிருக்காரு. அங்கே வெட்டியாக இருந்திருக்கான். ஐயோ இந்த மாதிரி சாக போகிறேன், பணத்தையாவது நிம்மதியாக இருக்க விடுவீங்களான்னு கேட்டிருக்கான். அது எப்படி முடியும், விறகு அந்த செலவு இந்த செலவு, ஈம காரியம் மொட்டை அடிக்கணும், அது இருக்குது இது இருக்குது, ஏழான காரியம் இருக்குது, அதனால் ஒரு பத்து பதினஞ்சாயிரத்தை கொடுத்துட்டு போய் செத்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னடா மம்பா போச்சு, வாழதான் முடியல, சாகன்னாலும் மறுபடியும் பணம் கேட்குறீங்களடா அப்படின்னு சொல்லி நேரம் என்ன செய்யிருக்காரு, விறு விறு விறுவிறுன்னு ஆற்றுக்குள்ளே போயிருக்காரு. ஆற்றுக்குள்ளே போய் நம்மளே நம்ம ஒரு குழியை தோண்டி உள்ளே போய் படுத்துக்கிட்டு மண் இழுத்து விட்டுருவோம்னு நினச்சி ஒரு குழியை விறு விறு விறுன்னு தோண்டியிருக்காரு. அந்த விஏஓ நேரங்க வந்து கப்புன்னு பிடிச்சிக்கிட்டாராம். ஏய் என்ன ஆற்று மணல் கடத்துறியா அப்படின்னு இருக்காரு. யோ உங்களை மண்ண உங்களை உங்கள் மத்தியில் என்னால் வாழதான் முடியல, சாகையாது விடுங்க அப்படின்னு இருக்கான். நான் அதுக்கு விட மாட்டேன், நீ செத்தாலும் நீ எனக்கு பணம் கொடுத்துட்டு தான் சாகணும், இறந்த சர்டிஃபிகேட் இருக்குது, வாரிசு சர்டிஃபிகேட் இருக்குது, எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. யோ அந்த தூரமாக பாரியா மணலை கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க பாரியா அப்படின்னு இருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் போக மாட்டேன், ஏன்னா அவன் எதிர்கட்சிக்காரன், அவங்ககிட்ட போனால் அந்த மணல் லாரியிலே அடித்து அந்த ஜேசிபிலே புதைச்சி சாட்சியெல்லாம் ஆக்கிடுவான், அவன் பெரிய கட்சிக்காரன் அப்படின்னு இருக்கான். நீ எலி பொந்து அடக்கி நீ மணல் திருநாளும் அந்த கேஸில் உன்னை உள்ள தூக்கி போட்டுருவேன், அதனால் உனக்கு சாக விட மாட்டேன் அப்படின்னு. என்னடா இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு நினச்சி அவன் புலம்பிகிட்டே வாழ்கிறதா சாகிறதான்னு தெரியாமல் இருக்கான்.
இது வந்து ஏதோ நகைச்சுவைக்காக சொன்னதில்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எண்பது சதவீதம் அதிகமான இந்த வருவாய்த்துறை மற்ற அதனை சார்ந்த ஒவ்வொரு துறைகளும் இதே மாதிரி தான் இருக்கிறாங்க. கவனக்குறைவு, அலட்சியம், அதிகார திமிரு, லஞ்சம், ஊழல், இது மாதிரி தான் இருக்கிறாங்க. இந்த நிலையை மாற்றணும்னா ஒவ்வொரு இளைஞர்கள் மற்றவங்க எல்லாருமே வந்து தகவல் உரிமை சட்டம், அடிப்படை சட்டம், ஒரு விஏஓ அலுவலகத்துக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்குது, பணிகள் இருக்குது, கடமைகள் இருக்குது, ஒரு பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு என்னென்ன இருக்குது எல்லாமே கற்றுக்கிட்டு நீங்கள் சீரிய முறையில் செயல்படுற பட்சத்தில் எதிர்வரும் காலங்களில் அரசியலில் நீங்கள் ஒவ்வொருவரும் அரசியலோட நடவடிக்கை செயல்பாடுகள் அத்தனையும் புரிந்து கொண்டு ஒரு உன்னதமான எதிர்காலத்தை நோக்கி ஒவ்வொருவரும் பயணிக்கிற பட்சத்தில் இதையெல்லாம் மாற்ற முடியும். இது சிரிப்பதற்கான இல்லை, சிந்திப்பதற்கான ஒரு காணொளி. நன்றி, வணக்கம்.